ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் பார்க்குற ஒரு நபர் முதல்ல ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி ஆப்பிள் பறிச்சு சாப்பிட போகிறேன். இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. நமக்கு முன்னாடியே பறிச்சிட்ருக்கு குருவி ஏதோ. இருந்தாலும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்துட்டு தள்ளி மட்டும் விட்டுறீங்க, சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். பார்க்குறேன் இந்த வீடியோ பார்த்துட்டு எத்தனை சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க.